மூணு பேரும் பேப்பர் போட் ரேஸ் நடத்தலாம் அப்படின்னு சொன்னான். பார்த்துட்டு வெற்றிக்கு செம கோவம் வந்துடுச்சு. அதே கோவத்தோட அவன் அருணை அடிக்க கையை ஓங்கிட்டான். அப்போ அவங்களோட பாட்டி வீட்டில் உள்ளேந்து வெளியில வந்தாங்க. அவங்க வெற்றியை பார்த்துட்டு, என்ன உன் காது ரெண்டுலேருந்தும் புகை புகையா வருது அப்படின்னு கேட்டாங்க. உடனே வெற்றி அவங்க கிட்ட, பாட்டி இவன் என்னோட பேப்பர் போட்டை பிச்சிட்டான், எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு, அதான் இவனை நான் அடிக்க போறேன் அப்படின்னா. பாட்டி அவன்கிட்ட, யோசிக்காம கையை நீட்டினா கையும் வலிக்கும் மனசும் வலிக்கும், குடி அப்படின்னாங்க. வெற்றி உடனே பாட்டியை பார்த்து, பாட்டி இதை குடிச்சா என் வாயே வெந்து போகும் அப்படின்னா. ஆமாம் கரெக்டு. எப்படி நம்ம சூப் குடிக்கிறதுக்கு முன்னாடி அது கரெக்டாக ஆறி நம்ம வாய் பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணுறோமோ, அப்படிதான் கோபமாக இருக்கும்போது எதையுமே பேசாமல் செய்யாமல் இருக்கணும். நம்ம கோபம் ஆறின அப்புறம்தான் நம்ம எதையும் யோசித்து கரெக்டாக பண்ணணும்.